வணக்கம் உறவுகளே. நாங்கள் இன்றைக்கு சமையல் செய்கிறதுக்கு வந்திருக்கிறோம். நீண்ட இடைவேளைக்கு பிறகு, இவ்வளவில் இவ்வளோ இடைவேளைக்கு பிறகு நாங்கள் மீண்டும் உங்களை சந்திச்சிருக்கிறோம். என்னுடைய நண்பி இன்றைக்கு வெறையில வாரண்டவ வெறையில. இனி வரும் வீடியோக்கள் அவ இணைந்து செயற்படுவேன். இன்றைக்கு நான் வந்து வாழைப்பழ ரொட்டி செய்து காட்ட போகிறேன். இன்றைக்கு அந்த இவ்வளோ நாளும் இல்லத்தானே, அப்போ இன்றைக்கு அதை இருக்க நாங்கள் இந்த சமையல்ல இருந்து தொடங்குவோம். இனி இனி வேறு வீடியோக்களில் நான் வேறு சமையல் ஏதாவது செய்து காட்டுவேன். சரி, வாங்க வீடியோக்கு போவோம். இப்போ இந்த கோதுமை மாவிற்கு நாங்கள் வாழைப்பழத்தை போடுவோம். மற்ற இந்த சர்க்கரை சர்க்கரையும் போடுவோம். இனி இதை நாங்கள் நல்லா பிசைஞ்சு குழைப்போம். வாழைப்பழம், சர்க்கரை, கோதுமை மா. சரி, மா குழைச்சாச்சு. ஆனால் ஒரு கொஞ்சம் தண்ணியும் சேர்க்கையில் வாழைப்பழத்திலேயே அப்படியே குழைச்சிட்டோம். தேவைன்னா தான் தண்ணி விட்டு குழையுங்கோ, இல்லாட்டிக்கு இப்படியே வாழைப்பழத்திலேயே குழைச்சா சரி. இப்போ பூவரசமிலாம் நாங்கள் ரொட்டி தப்ப போகிறோம். இதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் பூசுங்கோ. பூசி போட்டு இது சின்ன சின்ன உருண்டைகளாக்கி போட்டு இதில் வச்சு தப்புவோம். இப்படி தப்பி இதை விட பெருசாக தப்பாமல் இப்படி என்ன தான் கொஞ்சம் எடுக்கும் சுவம். சரி, இதை நாங்கள் எண்ணெயில் போட்டு எடுப்போம். இதை இப்படியே எண்ணெய் பூசினான அப்படியே கலரும் பொரிஞ்சு வந்துட்டுது. மேலாலும் இது வந்து வெறும் அப்படியே மெதுவாக மற்ற பக்கம் பிரட்டி விட்டால் சரி. ஒரு பக்கம் சிவந்துட்டுது, இனி மற்ற பக்கமும் சிவந்து வந்தோன்னு எடுப்போம். சரி, வேகிட்டுது. ரெண்டு பக்கம் வேகிட்டுது, நாங்கள் எடுப்போம். வாழைப்பழ ரொட்டி தயார். நல்ல வடிவாக சிவந்து வந்திருக்குது. நல்லா இருக்கும். வீட்டில் நீங்கள் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க. சின்ன பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவினம். இது மாலை நேரத்தில் பிளேண்டியோட சாப்பிட நல்லா இருக்கும். நானும் இப்போ மாலை நேரத்தில் இதை செய்தேன். நான் இந்த பிள்ளைகளும் நாங்களும் இதை சாப்பிட போகிறோம். இப்போ ரொட்டி, வாழைப்பழ ரொட்டி தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஐநூறு கிராம் கோதுமை மா, வாழைப்பழம், கதலிப்பழம், கனிஞ்ச பழம் கொஞ்சம் எடுத்திருக்கிறோம். மற்றது சர்க்கரை இருநூற்றி ஐம்பது கிராம். சரி மக்களே, இன்றைய இந்த என்னுடைய சமையல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். மீண்டும் நான் இன்னொரு வீடியோ சமையல் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.